மன்றம் இல்லாமலே மாச பாத்தியா, பிப்டி செவனை போல உடம்ப ஏத்தியா, ஷிஃப்டில் தான் டென்ட் பண்ணா டயிரு தேயண்டா, தலைக்கு அவர் அடிக்க மாட்டாரு கருப்பு சாயண்டா. ஷிஃப்டில் தான் டென்ட் பண்ணா டயிரு தேயண்டா, தலைக்கு அவர் அடிக்க மாட்டாரு கருப்பு சாயண்டா. ஏகப்பட்ட ஆபரேஷன் தலையோட முதுகுல, கஷ்டப்பட்ட காலத்துல யாரோ வந்து உதவல, சினிமால நுழையலடா எவனோட தயவுல, தோல்வியை கண்டு தலை கொஞ்சம் கூட அசரல. ஒரு நடிகரின் பெயரை சொன்னாலே பூமியை அதிரண்டா தன்னாலே, தலைக்காக நாங்க வருவோம் முன்னாலே, பிரச்சனைனா ஓட மாட்டோம் பின்னாலே. தலையை அழிக்கணும்னு சிலரோட தந்திரம், வாழ வாழ வீடு அவரோட மந்திரம். தலைத்தான் இருக்கமோட வாழ ஆடக்கூடாது, தலைக்கிட்ட போட்டி போட்டு எந்த படமும் ஓடாது. ஏகப்பட்ட ஆபரேஷன் தலையோட முதுகுல, கஷ்டப்பட்ட காலத்தில் யாரோ வந்து உதவல.
தலைனா தமிழ்நாட்டுக்கு யாரு? அச்சு சொல்லு thala ajith பேரு, தெரு உலக தெருக்க விட்டு தேரு, ஏய் அந்த மாதிரி அல்டிமேட் தாரு, தனியாளு சொல்லாத இதுக்கு அப்புறமா தலைக்கோசம் ரசிகரும் சங்கு சக்கரமா, தன்னம்பிக்கை மணிக்கு பேருனா மரன்னு சொல்லு, அஜித படுக்க சொல்லுங்கன்னு என் பேரு சொன்னு, ஏ தலை சொன்னா ரத்தம் வரும், கிள்ளி விட்டா கொரல வரும், கொரல விட்டா கூட்டம் வரும்டா, ஏ ரசம் ஒன்னா அந்த மாதிரி பாருங்க வந்த மாதிரி பேசு கட்டி தலைக்க மட்டும்தான், ஏ பச்சை தண்ணி உதற
நாங்க தலை வெறியா
மங்காத்தா மறையாடுறா தலைகத்து கொறையாடுறா, தலைனா தமிழ்நாட்டுக்கு யாரு? அச்சு சொல்லு thala ajith பேரு.
தலை நகட்டு ஜித்னா வெட்டு திருப்பதிக்கு வேணாமே லட்டு மங்காத்தா
அம்மா கலந்தாண்டான்னு அட்டகாசம் சீனு, வில்லனுக்கு இங்க தான் ஃபேனு, அமராவதி காதல் கோட்டை பேரு சொன்ன தலை மூவில, இன்னும் கூட வலிக்காம பார்ப்போம் வாலி படத்தை கேடிவில.
அது தெரியலையா? கோலி கோலே கோலி கோலே கோலி கோலே கோலி கோலே கோலி கோலே கோலி கோலே.
எந்த பேட்டையிலும் தலை தான் மாஸ். தலை வந்து என்ன மன்றம் வேணான்னாரு, கு கு குடும்பத்தை பாருக்க சொன்னார், அதான் தலை. தலை வரல பேசுறா பேசுறா.
தலை வந்து அத்த படம் தொடர்ந்து சிவா கூட பண்ணாலும் பரவாயில்ல, எத்தனை படம் பண்ணாலும் பரவாயில்ல, எங்களுக்கு வந்து படம் பண்ணால் போதும், ஸ்க்ரீனில் பார்த்தா போதும் அஜித், அவ்வளோதான் எங்கள் தலையை.
தலை என்ன என்ன சேனல் வருது?
ஃபஸ்ட்டு வந்துட்டு எனக்கு எங்கள் அப்பா அம்மா, அதுக்கப்புறம் குலசாமி, அதுக்கப்புறம் எங்கள் தலை தான் எனக்கு சாமி. என் தலையை ஸ்க்ரீனில் பார்த்தா போதும், அதுக்காக மட்டும்தான் இங்கே வந்திருக்கோம்.
அம்பத்தூர் மதுரையிலேருந்து வந்திருக்கோம்ண்ணா.
குரோம்பேட் அம்பத்தூர் மதுரையிலேருந்து வந்திருக்கோம். ஒன்றரை வருஷம் கழிச்சு தலையை பார்க்குறோம், அதுவே எங்களுக்கு சந்தோஷம். தலையை ஸ்க்ரீனில் பார்த்தாலே போதும். அதுதான் எல்லாரும் உசுரை பிடிச்சி இவ்வளோ தூரம் வந்து நின்றுட்டு இருக்கோம். எல்லாரும் என்ன பண்ணுங்க, இந்த ரிவ்யூ இதெல்லாம் எதுவும் பார்க்காதீங்க, வந்து தேட்டரில் பாருங்க. பார்த்துட்டு உங்க பார்த்து குடும்பத்தோட வந்து பாருங்க.
படத்தை வந்து பாருங்க, தயவு செஞ்சு படத்தை வந்து தியேட்டர்ல பாருங்க.
ரெண்டு படமும் தான் சொல்கிறேன், அவங்களுக்கும் சொல்கிறேன் இவங்களுக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். எல்லாம் வந்து தேட்டரில் போய் சந்தோஷமா பார்த்துட்டு போங்க, அவ்வளோதான்.
தலையை பாருங்க, தயவு செஞ்சு எங்கள் தலையை தியேட்டரில் வந்து பாருங்க. இந்த படம் கண்டிப்பாக ஹிட் அடிக்கும். இந்த வருஷம் பூரா பேசும், வரலாறு பேசும். என் தலை வரலாறு வாழும் வரலாறு என் தலை பேசுவார்.
பேட்டையும் ஹிட் ஆகணும், விஸ்வாசமும் ஹிட் ஆகணும், அதான் எங்களோட ஆசை. சீரியஸ்லி ரஜினி சார் இல்லாமல் பில்லா படம்லாம் இல்லை.
ரெண்டும் ஓடணும்,
ஸோ அதனால் நாங்கள் ரெண்டுமே ஹிட் ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்றோம்.
ரெண்டுமே ஹிட் ஆகணும். உங்களுக்கு ரெண்டுமே ஹிட் ஆகணும், அவங்களுக்கும் ஹிட் ஆகணும், எங்களுக்கும் ஹிட் ஆகணும்.
ரெண்டுமே விருப்ப ரெண்டுமே ஹிட் ஆகணும், ரெண்டுமே ஹிட் ஆகணும் விருப்பப்படுறோம்.
அதான் சந்தோஷம்.
அது.
படம் வேறு லெவல். யார் படம் ஓடினாலும் எங்கள் தலை படம் செமையாக இருக்கும். ஓகேவா? ரஜினி சார் படம் ரிலீஸ் ஆகுது, அவர் படம் ஹிட் ஆகணும், எங்கள் படம் ஹிட் ஆகணும். வேறு லெவல் என்ஜாய்மெண்ட்டு. எங்கள் உயிரை கொடுத்து கத்துவோம் தலைக்காக. தலைக்கு ஒசரம் மட்டும்தான், வேறு யாருக்காகவுமே இல்லை. தலை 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 மட்டும்தான். இல்லை, அது அஜித் சாரோடைய இது, அவங்களுடைய இது. யார் வேணா கொடுக்கட்டும், யார் இருந்தாலும் அஜித் சாருக்காக மட்டும்தான் பார்ப்போம். அது யாருக்குன்னா இருக்கட்டும், அது அவரோட சாய்ஸ். அவரை போய் சொல்கிற அளவுக்கு நாங்கள் ஒன்றும் இல்லை. அவர் என்ன அவர் என்ன பண்ணுறாரோ அதை நாங்கள் பார்ப்போம், அவ்வளோதான்.
நேராக உள்ளே போகிறோம், என்ஜாய் பண்ணுறோம், அவ்வளோதான்.
தலையை பார்க்குறோம், அவ்வளோதான். எங்கள் தலை அங்கே தேட்டர் ஸ்க்ரீனில் வரணும், அவ்வளோதான். செவன்ட்டி எம்எம் ஸ்க்ரீனில் எங்கள் தலையை பார்க்கும்போது உற்சாகம் இதில், அவ்வளோதான். அதுக்கு தான் நீங்கள் படம் எப்படி இது, கதை நல்லா இருக்குதா, நல்லா இல்லையா, இல்லை அது இதுக்கு இருக்கு இது இருக்கு, எதுவும் கிடையாது. எங்கள் தலைக்கிறார பத்தில் அவ்வளோதான். அவருக்காக தான் இந்த இது. தலை சிவாவோ இல்லை யாரோ எல்லாம் தேவையில்லை தலை. அந்த டேரக்ஷனு அதுக்கெல்லாம் பேரே கிடையாது தலை என்றைக்குமே. அந்த முன்னாடி ஸ்க்ரீனில் வந்து ஆமாம்,
ப்ரோ ஒன்றரை வருஷம் கழிச்சு பார்க்குறோம் தலையோட தரிசனம். தலை வந்து முன்னாடி நின்னாலே எங்களுக்கு போதும்.
அதுதான்.
தலை தரிசனம் வந்தால் போதும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.